Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான நிகழ்வு நம்முடைய ஞானசாய் பாபா ஆலயத்தில் நிகழவிருக்கிறது. அந்த நிகழ்வில் நாம் எல்லாம் எப்படி பங்கேற்பது, அந்த நிகழ்வில் பங்கேற்றால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இது எல்லாத்தையும் தான் அந்த நிகழ்ச்சியில் தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். நான் முதல்லே சொன்னேன், நம்முடைய ஞானசாய் பாபா ஆலயத்தில் ஒரு அற்புதமான நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, கோசாலை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆலயத்தின் எதிர்க்கே இருக்கிற இடத்துல ஒரு டிவோட்டி வாங்கி கொடுத்துருக்காரு அந்த பிளேஸு. அங்கு அற்புதமாக கோசாலை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். அந்த கோசாலை அமைவதற்கு நாம் எல்லோரும் கைகோர்க்க வேண்டும். எப்படி அந்த நிகழ்வில் பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஞானசாய் பாபா ஆலயத்துடைய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் செய்யலாம். இது ஒரு வழி. இன்னொரு வழி எனக்கு என்ன தோன்றுகிறது அப்படின்னா, இந்த கோசாலை அமைவதற்கு நாம் எல்லாம் கைகோர்ப்போம் சொன்னோம் பார்த்தீங்களா, அது என்ன தெரியுங்களா? அது இப்போ இந்த பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு எண்ணூறு மூட்டை சிமெண்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லோரும் ஆளுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட் வாங்கி கொடுக்கலாம். ஒரு சிமெண்ட் பேக் நம்ம அழகாக ஸ்பான்சர் பண்ணலாம். சரி, இது அதிகம் என்னால் முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஆளுக்கு ஒரு செங்கல் வாங்கி கொடுக்கலாம். முடிந்தால் பத்து செங்கல் இல்லை இருபது செங்கல் கூட வாங்கி கொடுக்கலாம். அடுத்து கம்பி வாங்கி கொடுக்கலாம். இப்படி பொருளாக உதவி செய்யலாம், பணமாக உதவி செய்யலாம். இதெல்லாம் செய்தோம்னா ஒரு மாபெரும் புண்ணியம் நமக்கு. எதனால் இந்த புண்ணியம்னு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த தை அமாவாசை அன்னதானம் டெலிகாஸ்ட் ஆச்சு. அதை பார்த்துட்டு நிறைய சகோதர சகோதரிகள் என்கிட்ட ஃபோன் பண்ணீங்க, ஆனால் அந்த நிகழ்வில் பங்கேற்க முடியாமல் போயிடுச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்கள்லாம் கவலையே பட வேண்டாம். ஏன்னா கோஷாலைக்கு கொடுப்பது ஒரு மாபெரும் புண்ணியம். நம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்குங்கிறது ஐதீகம். அதனால் தை அமாவாசை நிகழ்வில் பங்கேற்காத அத்துணை சகோதர சகோதரிகளும் இந்த அருமையான கைங்கரியத்தில் பங்கேற்போம். நாம் எல்லோரும் கைகோர்ப்போம். ஞானசாய் பாபா ஆலயத்தில் அற்புதமாக கோஷாலை எழுவதற்கு நம்ம எல்லோரும் கைகோர்த்து அந்த செயலை செய்வோம். நான் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் தான் ஞானசாய் பாபா ஆலயத்தோட நம்பர். இந்த ஆலயத்துக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் எப்படி உதவி செய்கிறீர்கள் என்பதை அவர்களிடம் சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு வழிமுறை சொல்லிக் கொடுப்பாங்க. அதன்படி நீங்கள் அந்த கோசாலை அமைவதற்கு கைகோர்க்கலாம்.
இந்த அற்புதமான கோசாலை கைங்கரியத்தில் நாம் எல்லோரும் பங்கேற்று ஞான சாய்பாபாவின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.